ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் எல்லா பக்கமும் எனக்கு வாசல் அடைப்பட்டு போயிருக்கிறது. ஏதாவது ஒரு வாசல் திறக்குமா என்று சொல்லி நான் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறேன். என் பிள்ளைகளுடைய படிப்பிலே அப்ளிகேஷனை நிரப்பி போட்டிருக்கேன். எங்கேருந்தாவது என் பிள்ளைய படிக்கிறதுக்கு சேர்க்கணும். ஆனால் எல்லா இடமும் அடைப்பட்டது போல் காணப்படுகிறதே. நான் என்ன செய்வேன்? வேலை காரியத்தை எடுத்தால் அடைப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஒரு பிஸ்னஸ் எடுத்தால் அடைப்பட்ட ஒரு சூழ்நிலை. என்ன செய்வதென்றே எனக்கு தெரியவில்லை என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, உங்களுக்கான திறந்த வாசல் வைக்கப்பட்டாயிற்று. எந்தெந்த காரியத்தில் அடைப்பட்டு போய் இருக்கிறீர்களோ அத்தனை காரியத்திற்குரிய வாசல்களை தேவன் திறக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் பின்பகுதி. இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று சொல்லி ஒரு அருமையான வசனத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். எதெல்லாம் அடைப்பட்டு போனதோ அதெல்லாம் திறக்கப்பட போகிறது. அடைப்பட்ட வாசல்களை திறக்கும்படியாக உனக்கான ஒரு திறந்த வாசல் அங்கு வைக்கப்பட்டாயிற்று. ஆம் பிரியமானவர்களே, எல்லாம் அடைப்பட்டு போயிற்று அப்படின்னு சொல்லி கலங்கி தவிக்கிறாயா? இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து தான் சொல்றாரு, உனக்கான திறந்த வாசல் திறக்கப்பட்டாயிற்று. நீ ஏன் பயப்படுற? நான் உன்னோடு கூட இருக்கும்போது உன்னை அப்படியே கைவிட்டு விடுவேனா? நான் உன்னை கைவிடாத தேவன் அல்லவா? தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் கூட நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லி நான் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் அல்லவா? இதோ அடைப்பட்ட வாசல்கள் இன்றைக்கு உனக்கு திறக்கப்பட போகிறது. எதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி நினைக்கிறாயோ அந்த காரியங்களை நான் உனக்கு செயல்படுத்துகிற நேரம் வந்தாயிற்று என்று சொல்லுகிறவர் இன்றைக்கு உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். ஏன் சோர்ந்து போயிருக்கிறார்? இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில ஒரு திறந்த வாசலை ஆண்டவர் வைத்து விட்டார். இந்த நாளிலிருந்து உன் குடும்பத்திலே, உன் பிள்ளையுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை காணப்போகிறாய். உன் சரீர பலவீனத்திலும் ஒரு புதிய பலன் கடந்து வரப்போகிறது.
எங்கு போனாலும் ஒரு செழிப்பு இல்லை என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு ஒரு திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்து எல்லாவற்றிலும் ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்து உன்னை ஆளுகை செய்து வழி நடத்தப் போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அடைப்பட்ட அத்தனை வாசல்களையும் நீர் திறந்து ஆண்டவரே இவர்களை நீர் வழிநடத்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. அப்பா, திறந்த வாசலை உனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன், ஒருவனும் பூட்ட மாட்டான்னு சொல்லியிருக்கீங்களே, நீர் திறந்தா பூட்டுபவன் யார் ஆண்டவரே? அப்பா, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் அந்த பாதை வழியாய் பிரவேசிக்கப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. பிறந்த நாளை திருமண கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின என் கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று சொன்ன வார்த்தையின்படி நீர் ஒத்தாசை அனுப்பி அவர்களை ஆளுகை செய்து நடத்தப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.